நாற்பத்தி இரண்டு பந்தில் நூற்று நாற்பத்தி நான்கு ரன்கள் விளாசிய வைபவ், பதினைந்து சிக்சர், பதினோரு பவுண்டரி, முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ஸ்ட்ரைக் ரேட்டில் வெறியாட்டம். ஆசிய கோப்பை ரைசிங் ஸ்டார் தொடர் கத்தார் நாட்டின் தோஹாவில் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் குரூப் சுற்று ஆட்டத்தில் இந்திய ஏ அணியும் யுஏஇ அணியும் பல பரீட்சை நடத்துகிறது. ஜிதேஷ் சர்மா தலைமையிலான இந்திய ஏ அணியில் வைபவ், பிரியான்ஸ் ஆரியா, ரமன்தீப் சிங், நெஹல் வதோரா, அஷ்டோஷ் சர்மா உள்ளிட்ட வீரர்கள் விளையாடி வருகின்றனர். இதில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய ஏ அணியில் தொடக்க வீரர்களாக பிரியான்ஸ் ஆரியாவும் பதினான்கு வயது வீரரான வைபவ் சூரியவம்சியும் விளையாடினர். இதில் தொடக்கம் முதலே வைபவ் சூரியவன்ஷி காந்தாரா படத்தில் கூலிகா சாமி வந்து ஹீரோ ஆடுவது போல் மைதானத்தில் ருத்ர தாண்டவம் ஆடினார். எதிர்கொண்ட பந்தை எல்லாம் சிக்சர் பவுண்டரி என்று மாற்றி மாற்றி அடித்தார் வைபவ். இதனால் ஸ்கோர் ராக்கெட் வேகத்தில் உயர்ந்தது. பதினேழு பந்துகளில் அரை சதம் அடித்த வைபவ் சூரியவன்சி தொடர்ந்து அதிரடி காட்டி முப்பத்தி இரண்டு பந்துகளில் தன்னுடைய சதத்தை பூர்த்தி செய்தார். அத்துடன் நிற்காமல் தொடர்ந்து சிக்சர் பவுண்டரி என விரட்டிய அவர் நாற்பத்தி இரண்டு பந்துகளை எதிர்கொண்டு நூற்று நாற்பத்தி நான்கு ரன்கள் குவித்தார். இதில் பதினைந்து சிக்சர்களும் பதினோரு பவுண்டரிகளும் அடங்கும். மறுமுனையில் பிரியான்ஸ் ஆரியா பத்து ரன்களில் ஆட்டமிழக்க நமன்தீர் இருபத்தி மூன்று பந்துகளில் முப்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தார். இதன் காரணமாக இந்திய ஏ அணி பதிமூன்று புள்ளி ஒரு ஓவரில் இருநூறு ரன்களை கடந்து அதிரடியாக விளையாடி வருகிறது. இந்த போட்டிகளை சோனி லைவ் ஆஃப் மூலம் கண்டுகளிக்கலாம். இந்தியா இதே வேகத்தில் ரன்களை அடித்தால் முன்னூறு ரன்கள் தொடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பதினான்கு வயது வீரரான வைபவ் சூரியவன்ஷி தொடர்ந்து அனைத்து விதமான cricket போட்டிகளிலும் அதிரடி காட்டுவதால் அவரை உடனடியாக சர்வதேச cricket டில் சேர்த்து அவருடைய திறமையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ரசிகர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். வரும் டி டுவெண்டி உலக கோப்பையில் வைபவ் சூரியவன்ஷியை இந்திய அணியில் சேர்க்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது.